ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான டாபிக் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ப்ரெக்னன்சி டைமில் வந்து Hairfall நிறைய இருக்கும். இது எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு தெரியாமல் கெமிக்கல்ஸ், அதாவது லோஷன், ஷாம்பு, கண்டிஷ்னர் இந்த மாதிரி நிறையா வாங்கி யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து ப்ரெக்னன்சி டைமில் கரெக்டாக இருக்குமான்னு கேட்டால் இல்லை. ஏன்னா வந்து ப்ரெக்னன்சி டைமில் கெமிக்கல்ஸ் ஐட்டம் நிறைய யூஸ் பண்ணக்கூடாது. இதுக்கு பதிலாக ஆல்டர்னேட்டிவ் திங்காக வந்து ஹோம்மேட் ரெமிடிஸ் வச்சு எப்படி Hairfall ஐ கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டுடே வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு மொத்தமாக ஒரு மூணு ரெமிடிஸ் சொல்ல போகிறேன். அதில் வந்து ஃபஸ்ட்டு ரெமிடிஸ் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு அஞ்சு செம்பருத்தி பூ, அஞ்சு செம்பருத்தி இலை, ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. கொஞ்சோண்டு முருங்கை இலை எடுத்துக்கோங்க. இதில் அஞ்சு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணி எடுத்துக்கோங்க. அது கூட வந்து கற்றாழையோட சென்டர் பீஸ் ஜெல்லு மட்டும் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துட்டிங்க அப்படின்னா அது கூட தேங்காய் எண்ணெயை மூணு ஸ்பூன் மிக்ஸ் பண்ணி உங்களோட ஹேரில் அப்ளை பண்ணுங்கள். பேக்காட்டம் நல்லா அப்ளை பண்ணதுக்கப்புறம் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் குளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா ஹேர் க்ளோவாக இருக்கிறதோட ப்ளஸ் வந்து Hairfall வந்து ரொம்பவே கம்மியாகும். இது வந்து நீங்கள் மந்த்லி ட்வைஸ் யூஸ் பண்ணலாம். செகண்ட் ரெமெடி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, மூணு ஸ்பூன் வெந்தயத்தை ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இதை வந்து மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் தயிரை மிக்ஸ் பண்ணி ஒரு மூணு ஸ்பூன் கோகோனட் ஆயிலை மிக்ஸ் பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணுங்கள் பேக்காட்டை. இது வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் விட்டால் போதும். இது மந்த்லி ஒன்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னாவே இது ரொம்ப குளிர்ச்சி. சம்மர் டைமில் நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். வின்டர் டைமில் வந்து மந்த்லி ஒன்ஸ் யூஸ் பண்ணாலே போதும். தேர்ட் ரெமெடி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா கற்றாழை தான். கற்றாழையோட சென்டர் பீஸ் மட்டும் எடுத்துக்கோங்க. ஸ்கின்னை பீல் பண்ணிடுங்க. இது வந்து வீக்லி ட்வைஸ் கூட யூஸ் பண்ணலாம். இது வந்து ஹேர் நல்லா க்ளோவாக காமிக்கும், ஷைனிங்காக இருக்கும். ப்ளஸ் வந்து Hairfall உம் கண்ட்ரோல் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.